இன்னும் கொஞ்ச காலத்திலே இந்த உலகத்திலே அவர் வெளிப்படக்கூடிய காலங்கள் வரப்போகிறது.
இந்த கொஞ்ச காலத்திலே இந்த உலகத்திலே அவர் வெளிப்படக்கூடிய காலங்கள் வரப்போகிறது.
எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று பைபிள் எச்சரிக்கிறது.
எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று இந்த வேதம் எச்சரிக்கிறது.
இந்த பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்ட வார்த்தைகள் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
இந்த பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்ட வார்த்தைகள் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
இயேசு சொன்னார், 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய வருகைக்கும் இந்த உலகத்தோட முடிவுக்கும் என்ன அடையாளம் கேட்கும் போது
இயேசு சொல்லுகிறார், 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய வருகைக்கும் இந்த உலகத்தினுடைய முடிவுக்கும் என்ன அடையாளம் என்று கேட்கும் பொழுது இயேசு தெளிவாக சொன்னார்,
இயேசு தெளிவாக சொன்னார், நாட்டுக்கு நாடு யுத்தங்களோ யுத்தங்களை செய்திகளை கேட்பீர்கள், உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம் என்று,
நாட்டுக்கு நாடு யுத்தங்களும் யுத்தங்களுடைய செய்திகளை கேட்பீர்கள், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று, பஞ்சங்களும் வரும் என்று, கொள்ளை நோய்கள் வரும் என்று, ஜனங்களுக்குள்ளே
பஞ்சங்கள் வரும் என்று, கொள்ள நோய்கள் வரும் என்று, ஜனங்களுக்குள்ள பேர் இடுக்கங்கள் வரும் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது.
பேரிடக்கங்கள் வரும் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது.
இன்னைக்கு தேசத்திலே சமாதானம் இல்லை,
இன்றைக்கு தேசத்தில் சமாதானம் இல்லை, உலகத்தில் சமாதானம் இல்லை,
உலகத்திலே சமாதானம் இல்லை, அரசியல்ல சமாதானம் இல்லை.
அரசியல் சமாதானம் இல்லை, எங்க பார்த்தாலும் குழப்பங்கள், எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் போராட்டங்கள்.
எங்க பார் குழப்பங்கள், எங்க பார் பிரச்சனைகள், எங்க பார் போராட்டங்கள். ஜனங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை.
ஜனங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை.
ஜனங்கள் இங்கே அங்கே ஓடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஜனங்கள் இங்கே அங்கே அலைந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னவென்று தெரியுமா?
என் இயேசு வருகிறார், எக்கால சத்தத்தோட வருகிறார், ஆரவாரத்தோட வருகிறார்.
என் இயேசு வருகிறார். அவர் எக்கால சத்தத்தோட வருகிறார். அவர் ஆரவாரத்தோட வருகிறார்.
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறது போல
மின்னல் கிழக்கிலிருந்து பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரன் அந்த நாளிலே தோன்றுவார்.
மனுஷகுமாரர் தம்முடைய நாளிலே தோன்றுவார். இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
நியாயாதிபதி
அவர் ஒரு நியாயாதிபதி.
வாசப்படி வந்து நிற்கிறார்.
அவர் உங்கள் வாசப்படியில் வந்து நிற்கிறார்.
மனம் திரும்புங்கள் சகோதரனே, சகோதரியே, இன்றிரவு நீ மரித்தால் நீ எங்கே புறப்படுவா?
நீங்கள் மனம் திரும்புங்கள். சகோதரனே, சகோதரியே, இன்றைய இரவு நீங்கள் மரித்தால் நீங்கள் எங்கே செல்லுவீர்கள்?
அழியாத நித்திய நரகம் ஒன்று இருக்கிறது,
அழியாத நித்திய நரகம் ஒன்று உள்ளது, ஒரு நித்திய பரலோகம் ஒன்று உள்ளது.
நித்திய பரலோகம் ஒன்று இருக்கிறது. இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ
இயேசுவை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ அவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்படுவீர்கள்.
அவர்கள ரட்சிக்கப்படுவார்கள். அவங்க பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
ஒவ்வொரு மனிதனுடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
இயேசுவை விசுவாசிக்காதவர்கள், இயேசுவை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள்,
இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசுவை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள்,
பரிசுத்த வேதாகமத்தை கிழிக்கிறவர்கள்,
பரிசுத்த வேதத்தை கிழிக்கிறவர்கள்,
நரகமாக வாசல் காத்துக் கொண்டிருக்கிறது.
நரகமாகிய வாசல் காத்துக் கொண்டிருக்கிறது.
இயேசு அற்புதமானவர், இயேசு விடுவிக்கிறவர்.
இயேசு ஒரு அற்புதமானவர். இயேசு ஆண்டவர் எல்லா பாவத்திலிருந்தும்
சர்ப்பங்களை அனுப்புங்க,
எவ்வளவு பேட்டரி சார் வாங்குனீங்க?
சர்ப்பங்களை எடுப்பீர்கள், தேள்களை
தேள்களை மிதிப்பீங்க,
நல்ல வசதி தான்.
மிதிப்பீர்கள்,
பிசாசுகளை துரத்துவீங்க.
உழைக்காம சம்பாதிக்கிற போதும்.
பிசாசுகளை துரத்துவீர்கள்.
சகல அதிகாரமும் மனிதர்களாக நம்மளுக்கு இயேசு கொடுத்திருக்கிறார்.
சகல அதிகாரமும் மனிதர்களாகிய நம்மளுக்கு இயேசு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
இயேசு வல்லமை உடையவர்.
இயேசு ஒரு வல்லமை உள்ளவர்.
இயேசு பயங்கரமானவர்.
இயேசு ஒரு பராக்கிரமம் உள்ளவர்.
பயங்கரவாதியா?
இயேசு பரிசுத்தமானவர்.
என்னடா?
இயேசு ஒரு பரிசுத்தம் உள்ளவர்.
பயங்கரமானவரா?
இயேசு அற்புதமானவர்.
இயேசு அற்புதமானவர்.
மன திரும்புங்கள், மன திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
தமிழாத்த இயேசு பயங்கரமானவர்.
இயேசு ஆண்டவர் வரப்போகிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
சரியான.
இயேசு.